நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த இருபத்தஞ்சு நாட்களாக தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டு வந்த ஒவ்வொரு தொலைக்காட்சி தொடங்கினாலும், யூடியூப் சேனலை தொடங்கினாலும், பத்திரிகை தொடை எல்லாவற்றையும் தொடங்கினாலும் அரசியல் தலைவருடைய பேச்சுக்கள் இருந்தது. அதற்கு ஒரு முடிவு வந்திருக்கிறது. தமிழ்நாடுடைய தேர்தல் முடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு விழுக்காடு தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறது. இந்தியாவிலே அதிகபட்சமாக மேற்கு வங்காளத்தில் எழுபத்தி ஏழு விழுக்காடு பதிவாயிருக்கிறது. மிக குறைவாக பீகார்லையும் உத்தரப்பிரதேசத்திலையும் குறைவாக பதிவாயிருக்கிறது. தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி தொகுதியில அதிகபட்ச வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறது. அதே போல தமிழ்நாடு முழுக்க பரவலாக அறுபத்தஞ்சு அறுபத்தி ஏழு எந்த அளவில் பதிவாயிருக்கிறது. சென்னையில மத்திய சென்னை பகுதியில குறைவான வாக்கு, தமிழ்நாட்டு அளவுல குறைவான வாக்கு பதிவாயிருக்கிறது. ஆக மொத்தம் எழுபத்தி மூணு விழுக்காடை தாண்டி தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு நடைபெறல. மீதியம் இருக்கக்கூடிய அந்த இருபத்தி ஏழு விழுக்காட்டு மக்கள் யாருக்கு வாக்கு செலுத்தியிருப்பாங்க, யாருக்கு வாக்கு செலுத்தணும்னு எண்ணி இருப்பாங்கன்னா, நல்லவர்களுக்கு, நேர்மையானவர்களுக்கு, அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சு வாக்கு செலுத்தாம இருந்திருப்பாங்க. இல்ல வேற ஏதாவது காரணங்களால தவிர்த்திருப்பாங்க. ஒரு ஐந்து விழுக்காடு வெளிநாட்டில் இருக்கான்னு வச்சுட்டா கூட மீதி இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு விழுக்காடு தமிழ்நாட்டுக்குள்ளே ஏதோ ஒரு பகுதியில் இருந்துட்டு தான் வாக்கு செலுத்தாம இருந்திருக்காங்க. அமெரிக்காவிலிருந்து, ஐரோப்பிய நாடுகளிலிருந்து, சீனாவிலிருந்து, மலேசியாவிலிருந்து, சிங்கப்பூர்ல இருந்து தன்னுடைய சொந்த பணத்தை டிக்கெட் போட்டுக்கொண்டு வெளியூர்ல இருந்து வந்து வாக்கு செலுத்துறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு அரசியல் மேல வெறுப்பு ஏற்பட்டு, அரசியல்வாதிகள் வெறுப்பு ஏற்பட்டு கொள்ளையடிக்கிறாங்கப்பா, யாருக்குப்பா ஓட்டு போடுறது, யாருப்பா நல்லவங்கிற மாதிரி பல பேர் புறக்கணிச்சிருக்காங்கன்னு புரிந்து கொள்ள முடியுது. அந்த நல்லவர்களும் வாக்கு செலுத்திருக்கணும் அப்படிங்கிறதான் நம்முடைய வேண்டுகோள். சரி, ஏதோ ஒரு காரணங்களால அவங்க வாக்கு செலுத்தல. இப்போ தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாக பல வாக்குச்சாவடிகள் இருந்தது. குறிப்பா கோயம்புத்தூர்ல என் கிணறு சார், வட்ட கிணறு சார், வத்தாத கிணறு சார், என் கிணத்தை காணு சார் வடிவேல் சொல்ற மாதிரி ஒரு லட்சம் ஓட்டை காணுங்க அப்படின்னு அண்ணாமலை ஒரு பகீர் குற்றச்சாட்டை தூக்கி யார் மேல போட்டார் அப்படின்னா தேர்தல் ஆணையத்து மேல போட்டிருக்காரு. தேர்தல் ஆணையம் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தேர்தல் ஆரம்பிச்ச பிறகு, தேர்தல் ஆணையத்துடைய கட்டுப்பாட்டுல வந்த பிறகு தமிழ்நாடு முழுக்க பல கூத்துகள் நடைபெற்றது. இந்த தேர்தல் ஆணையத்தை வச்சுதான் நாம் தமிழ் கட்சியுடைய சின்னத்தை திட்டமிட்டு முடக்கிட்டாங்க. நாம் தமிழ் கட்சி சின்னம் வந்து இன்னொரு ஒரு ஆகாவளி கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கு வேட்பாளர் கூட இல்ல, வாக்குச்சாவடி முகவர் கூட இல்ல, ஏன் ஓட்டு கேட்டு கூட அவங்க வரல. ஆனாலும் சின்னம் வந்து ஒரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. பதினோரு தொகுதியில போட்டி போடுவதாக சொன்ன அந்த கட்சி தமிழ்நாட்டுல பதினேழு பாராளுமன்ற தொகுதியில போட்டி போட்டிருக்காங்க. மீதி இருக்க மற்ற பாராளுமன்ற தொகுதிகளுக்கு அந்த சின்னம் சுயேட்சைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அது ஒரு சதி நடந்துக்கிறது. பாஜக தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய பொம்மையாக பயன்படுத்தி பல வேலைகளை பார்க்கிறது என்பது வெட்ட வெளிச்சமான குற்றச்சாட்டு. கேரளாவில ஒரு ஓட்டு போட்டா ரெண்டு ஓட்டு வருதுன்னு சொல்லி குற்றச்சாட்டு எழுதிருக்குது. ஆனா அண்ணாமலை சொல்றாரு, பாஜகவுக்கு பாஜகவுக்கு ஓட்டு போட இருந்தா ஒரு லட்சம் ஓட்டை காணுமா? சரி, அண்ணாமலை மட்டும் தான் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறான்னு பார்த்தா சென்னையினுடைய வேட்பாளர், பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர் வந்து அவரு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இதே மாதிரி எங்க தொகுதியிலையும் பாஜகவுக்கு ஓட்டு போட இருந்த ஒரு லட்சம் பேர் ஓட்டை காணும். அதே எப்படி பாஜகவுக்கு ஓட்டு போட நீங்க கரெக்டா சொல்றீங்க? அப்போ வடநாட்டுக்காரனுடைய ஓட்டு இவங்களுக்கு காண போல இருக்கு. வடநாட்டுக்காரங்க முன்னாடி ஓட்டு இருந்திருக்கு, அவங்க எல்லாம் இவங்களுக்கு போட நம்பிட்டு இருக்காங்க. அந்த வடநாட்டுக்காரங்க இங்கிருந்து ஓட்டை வாங்கிட்டு வடநாட்டுக்கு போயிட்டாங்க, இல்ல ஓட்டை மாத்திட்டாங்க, இல்ல இங்க ஓட்டுக்குன்னு சொல்லிட்டு டூ ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ணாமலைக்கு வாங்கிருக்காங்க, எங்களுக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்லி அந்த வடநாட்டுக்காரங்க ஓட்டை காணும் அப்படின்னு தான் அண்ணாமலை தேர்தல் ஆணையத்து மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா செயல்படும், அது தனித்த அமைப்பு, அது ஒரு இண்டிவிஜுவல் பாடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அண்ணாமலை இப்ப தங்களுக்கு விழுந்த வாக்களை காணோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தின் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இவங்களுடைய கட்ட கட்டுப்பாடு இருக்கிற தேர்தல் ஆணையத்தின் மீது இவரே குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதான் தோல்வி பயம் அண்ணாமலைக்கு கண்ணுக்கு முன்னாடி கண்ணாடி மாதிரி தெரியுது. அதனாலதான் தேர்தல் ஆணையம் அது இதுன்னு பிதற்றி கொண்டிருக்கிறார். பண அரசியலை ஒழிப்பேன். எப்படி? நைட்டு பதினொரு மணிக்கு கதவை தட்டி இருநூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஆயிரம் ரூபா கொடுத்து பண அரசியல் ஒழிப்பீங்களா? நேத்து கோயம்புத்தூர்ல ஒரு தொகுதியில வந்து வீட்டு வாசல்ல ஒருத்தர் வந்து பதினொன்றரை மணிக்கு நிக்கிறாரு. அங்க போய் ஒருத்தர் கேட்கிறாரு, என்னங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. கடன் கொடுக்க வந்தேங்கன்றாரு. பதினோரு மணிக்காக கடன் கொடுப்பீங்க? அதுக்கப்புறம் பார்த்தா அவரு, தம்பி வீடியோ எடுக்காதீங்க வீடியோ எடுக்காதுன்றாரு. வீடியோ எடுத்த உடனே அந்த பணத்தை அவர் எப்படி ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்கும், பணத்தை போட்டு போட்டு ஓடுறாப்புல. யாரு? அண்ணாமலைக்கு ஆளு. இவர் தான் பண அரசியலையும் இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்க முறையும் ஒழிக்க போறாரா. இது ஒரு பக்கம்னா, பல இடங்கள்ல நாம் தமிழ் கட்சியுடைய மைக்கு சின்னத்துக்கு போட்ட வாக்குகள் வந்து அந்த பீப் சவுண்ட் வரல, நாம் தமிழ் கட்சிக்கு மட்டும் காலதாமதமாக நடைபெறுகிறது, ஓட்டு விழுதா விழலையானே தெரியல அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்தது. இதை கண்டித்து நாம் தமிழ் கட்சியுடைய மத்திய சென்னை வேட்பாளர் மருத்துவர் கார்த்திகேயன் எங்களுடைய வாக்கு பதிவாகதான் இல்லைன்னே தெரியல, விவிபேட்ல வரல அப்படின்னு சொல்லி ஒரு தர்ணா போராட்டம் நடத்தினார். அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. தமிழ்நாடு முழுக்க பரபரப்பை எழுப்பியிருக்கிறது. அதே வாக்குச்சாவடியில நாம் தமிழ் கட்சியுடைய பொறுப்பாளர் உள்ள விடல. நீங்க நடிகை திரிசா வந்தா உள்ள விடுறீங்க, நடிகர்கள் வந்தா உள்ள விடுறீங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க. ஆனா ஒரு பாராளுமன்ற வேட்பாளர் உள்ள வந்தா நீங்க அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்க, அவரை உள்ள அனுமதிக்க மாட்டீங்க, கட்சிக்காரர்கள் உள்ள அனுமதிக்கணும்னு சொல்லி நாம் தமிழ் கட்சிக்காரங்க பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அது அந்த வாக்குச்சாவடியில மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கிறது. இந்த தேர்தலில் ஒண்ணு மட்டும் நல்லா நடந்திருக்கு அப்படிங்கிறத வெளிப்படையாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த சின்ன சின்ன சச்சரவுகள் சர்ச்சைகள் எல்லா தேர்தலையும் இருப்பதுதான். அந்த சின்னம் தாமதமா, இங்க சவுண்டு தாமதமா கிடைக்குது, வாக்குச்சாவடியில போய் காசு கொடுக்க முயல்வது, இதெல்லாம் ரொம்ப சாதாரணம் தான். ஆனா இந்த முறை இந்த தேர்தல்ல வாக்குக்கு பணம் கொடுக்கிற முறை கொஞ்சம் குறைந்திருப்பதாக தெரிகிறது. ஏன்னா எந்த இடத்துலயாவது யாராவது ஒருத்தர் அந்த வாக்குக்கு பணம் கொடுக்கறதை எடுத்து வெளியே போட்டோ எடுத்து போடுறாங்க, வீடியோ எடுத்து போடுறாங்க அப்படிங்கிற அச்சம் பயம் இருக்குது. சோசியல் மீடியாவில நிறைய பேர் எங்க ஊர்ல பணம் கொடுக்குறாங்க, எங்க ஊர்ல பணம் கொடுக்குறாங்க. நேற்று தூத்துக்குடியில இரவு எட்டு மணிக்கு மேல முந்நூறு ரூபா கொடுக்கப்பட்டிருக்குது. எங்க ஊர்ல, அம்மா பிறந்த ஊர்ல, தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளம், சேரகுளம், இலுப்பைக்குளம், இந்த பகுதியெல்லாம் பணம் முந்நூறு ரூபா கொடுத்துருக்காங்க. முந்நூறு ரூபா வாங்கினாலும் மக்கள் வந்து அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போடுற அந்த உரிமையை மக்கள் அடைஞ்சிட்டாங்கன்னு பார்க்க முடியுது. நான் உன்ட்ட முந்நூறு ரூபா வாங்கிட்டேன், உனக்கு தான் போடுவேங்கிறத தாண்டி எனக்கு பிடிச்சவங்களுக்கு போடுவேன், நீ காசு கொடுக்குறது உன் கடமைங்கிற மாதிரி மக்கள் மாறிட்டான். அதை எல்லாத்தையும் தாண்டி இந்த முந்நூறு ரூபா கொடுத்தது மக்களால ஏற்றுக்கொள்ளவே முடியல. திமுகவும் முந்நூறு ரூபா, மதிமுகவும் முந்நூறு ரூபா, காங்கிரஸும் முந்நூறு ரூபா, அதிமுக பல இடங்கள்ல முந்நூறு ரூபா, சில தொகுதிகளில் விஐபி தொகுதி பார்த்து, இப்ப பெரம்பலூர், வேலூர், கள்ளக்குறிச்சி, இது மாதிரி விஐபி தொகுதிகள், கொஞ்சம் விஐபி வேட்பாளர்கள், பெரிய பெரிய அந்த அமைச்சர்மாருடைய மகன்கள் இருக்கிற வேட்பா தொகுதிகளில் மட்டும் கொஞ்சம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இந்த முந்நூறு ரூபாய் கொடுத்ததை முந்நூறு ரூபாய் கொடுத்து என்னை அசிங்கப்படுத்துறியா, உனக்கு நான் ஓட்டே போட மாட்டேன்டா அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முந்நூறு ரூபாய் வாங்கினவங்கள பல பேர் ஓட்டு போட வரல. இன்னைக்கு திருச்சியில கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வாக்குச்சாவடிகளுக்கு வேட்பாளர் கூட நான் காலையில பதினோரு மணிலிருந்து பயணப்பட்டேன். மாலை ஆறு மணி வரைக்கும் போனோம். அதுல பல இடங்கள்ல திமுகவை சார்ந்த வாக்குச்சாவடி முகவர்கள் யாரும் இல்லை. திமுக கூட்டணியில மதிமுக நின்றாலும் கூட திமுக காரங்க வாக்குச்சாவடி முகவராக இருப்பாங்க. அவங்க யாரும் வரல. எந்த கரவேட்டி, அதை கரவேட்டி உள்ள கட்டக்கூடாது, நல்ல வேட்டி சட்டை போட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் நிறைய திமுக இருப்பாங்க. அவங்க யாருமே பார்க்க முடியல. எல்லாருமே பணத்துக்காக இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி முகவர் தான். பல இடங்கள்ல திராவிட கட்சியினுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் இல்ல. பிஜேபியில இருந்து இருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி நூறு விழுக்காடு எல்லா வாக்குச்சாவடி முகவர்களா இருந்தாங்க. ஒரு எல்லா வாக்குச்சாவடியும் திமுக, அந்த திமுக சார்பா அதிமுக சார்பா ஒருத்தர் இருக்காரு. ஆனா அவர்லாம் கட்சிக்காரனா இல்ல. அந்த பகுதியில உள்ள கொஞ்சம் பணத்துக்காக இருநூறு ரூபாய்க்கு முந்நூறு ரூபாய்க்கு நானூறு ரூபாய்க்கு அன்னைக்கு கூலி வேலைக்கு வந்த மாதிரி வந்திருக்காங்க ஒழிய யாரும் இன்ட்ரெஸ்டடா இல்ல. அதுவும் மதியம் ரெண்டு மணிக்கு மேல பாதி பேர் வெளியே போயிட்டாங்க. அதனால இந்த தேர்தலை அவங்க அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கூட பணம் கொடுத்தாதான் அங்க உள்ள உட்காருவாங்க அப்படிங்கிற இதை பார்க்க முடியுது. பணம் முந்நூறு ரூபாய் கொடுத்தனால பல இடங்கள்ல வாக்கு போட வரல. அதனால திமுக காரன்னா நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போடுறவங்க ஓட்டு போட்டாங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடுறவங்க கூட ஓட்டு போட வந்துட்டான், அதிமுகவுக்கு ஓட்டு போடுறவங்க கூட ஓட்டு போட வந்துட்டான். ஆனா திமுகவுக்கு பணம் குறைவாக கொடுத்தனால பல பேர் ஓட்டு போட வரல. இதனால் இந்த முறை திமுக பல இடங்கள்ல போன முறை வாங்கிய வாக்குகளை விட பல விழுக்காடு குறைவாக வாங்க என்பதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னோட வாக்கு விழுக்காடு குறைவாக பதிவாகிறது பல மாவட்டங்கள்ல, பல பாராளுமன்றங்கள்ல. அதுவும் திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும். இந்த முறை நான் தனிப்பட்ட முறையில பார்த்தது மக்கள் மனங்கள்ல பெரிய மாற்றம் உருவாயிருக்கு. குறிப்பா இளைஞர்கள், படித்தவர்கள், சமூக வலைதளத்தை கண்காணிக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய அளவுல மாற்றம் ஏற்பட்டிருக்கு. வெளிப்படையாக சொல்ல போனா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு நேற்று இரவு பேருந்து ஏற போன யாரும் திமுக ஓட்டு போட மாட்டாங்க. அதே போல அதிமுக மீதும் அந்த கோபம் இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி மீதும் அந்த கோபம் இருக்கிறது. பத்தாண்டு கால ஆட்சியில எந்த விதமான நலத்திட்டம் செய்யாம அப்பட்டமா போய் சொல்றாரு ஜல்லிக்கட்டுக்கு நான் தான் காரணம்னு. ஜல்லிக்கட்டுக்கும் இவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஜல்லிக்கட்டு தடை நீடிச்சது. அதுக்கு பல பேர் போராடினாங்க. மிக முதன்மையாக போராடியது ஜல்லிக்கட்டு ராஜேஷ் உட்பட திருச்சி வேட்பாளர் உட்பட பல பேர். அவங்க போராடி உச்சநீதிமன்றம் சென்று வழக்கு போட்டு வென்ற ஜல்லிக்கட்டை பாஜகவோட சாதனை பட்டியல கொண்டு வராங்க. அது மக்களுக்கு ஒரு அருவருப்பை தரு தந்தது தருகிறது. அதே போல செவ்வாய் கிரகத்துக்கு ராக்கெட் அனுப்புனது, சந்திராயன் அனுப்புனதுதான் சாதனைன்னு சொல்றாங்க. கடல்ல விழுந்த கழிவை கக்கூஸ் வாளியை வச்சு அள்ளிக்கிட்டு இருக்க இந்த தேசம், போர்வெல் குழிக்குள்ள விழுந்த குழந்தையை கண்டுபிடிக்க எந்திரம் இல்லாத தேசம், செவ்வாய்க்கு ராக்கெட் அனுப்புனா நிலாவுக்கு அனுப்புனா என்ன? நிலாவுக்கு ராக்கெட் அனுப்புனது சாதனையா? கடவுள் கடல்ல கொட்ட கழிவை எழுவது சாதனையா? இந்தியா முழுக்க கழிவறை கட்டித்தரேன்னு சொன்ன மோடி கழிவறை கட்டித்தரல, வீடுகள் கட்டித்தரல, இன்னும் பல கிராமங்களுக்கு சாலை வசதிகள் இல்ல, இன்னும் பல கிராமங்களுக்கு பேருந்து வசதிகள் இல்ல, மருத்துவமனை இல்ல, பள்ளிக்கூடம் இல்ல, அடிப்படை கட்டமைப்பு கூட இல்ல. ஆனால் இவர்கள் வல்லரசு கனவு காட்டுறாங்க. இது மக்களுக்கு ஒரு எரிச்சலை ஏற்படுத்திக்கிறது. அதனால இந்த கட்சிகள் மீதான கோபம் இருக்கு பாருங்க, அந்த அருவருப்பு அது நாம் தமிழர் கட்சிக்கு வாக்காக மாறி இருக்கிறது.
நிச்சயமா ஒரு நெல்லை போட்டா அது ஓராயிரம் நெற்களை கொடுக்கும். ஒரு பழத்தை போட்டா, ஒரு மாங்கொட்டை மாங்கொட்டையை போட்டா அது ஒரு லட்சம் மாங்கனிகளை கொடுக்கும். அதே போல அண்ணன் சீமானுடைய சொல் நெல் முளைத்து வருவது போல அண்ணன் சீமானுடைய சொல் முளைத்து வந்திருக்கிறது. அது இன்றைக்கு வாக்குச்சாவடிக்கு போகும்போது அந்த இளைஞர்களுடைய முகத்துல தெரிஞ்ச அந்த நம்பிக்கை, எல்லாரும் அது சில இடத்துல வாக்கு போட்டதை சொல்லக்கூடாது, ஜனநாயக உரிமை அது சொல்லக்கூடாது. ஆனா நம்ம நடந்து போகும்போது நம்ம கைகளை இருக்க பிடித்து கொண்டு அண்ணன் நமக்கு தானே, அண்ணன் நமக்கு தானே, அண்ணன் நமக்கு தானே, அண்ணன் அண்ணன் சொல்லிருக்கேன், வென்றோம்னே வென்றோம்னு ஒவ்வொருத்தரும் சத்தமில்லாமல் செய்த அந்த புரட்சி. நான் ஒவ்வொரு மேடையிலும் பதிவு செஞ்சேன், சத்தமில்லாமல் ஒரு புரட்சி, ஒரு சைலண்ட் ரெவல்யூஷன் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்குன்னு சொன்னேன். அது நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ விமர்சனங்கள், எத்தனையோ அவதூறுகள், எத்தனையோ குற்றச்சாட்டுகள், இவரெல்லாம் வெல்வாரா, இதெல்லாம் வெல்லுமா, இந்த கட்சியெல்லாம் ஜெயிக்குமான்னு கேட்டாங்க. ஜெயிக்கிறது, நீ ஜெயிச்சிட்ட மாறா என்று சொல்கிற காலம் நாம் தமிழர் கட்சிக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் உண்மையான கதாநாயகனாக அண்ணன் சீமானும் உண்மையான உழைப்பாளியாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்க போகிறது. ஜூன் நாலாம் தேதி நிச்சயமாக நூறு விழுக்காடு நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக மாறிவிட்டது என்பதை இந்த மற்றவை என்று போட்ட எல்லா ஊடகங்களும் வெட்கப்படும். ஐந்து விழுக்காடு என்று போட்ட ஊடகங்கள் வெட்கப்படும். உண்மையிலே நாம் தமிழர் கட்சி அந்த ஊடகங்கள் மீது சட்ட ரீதியாக வழக்கு தொடுத்து அதை நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும். நாம் கல்லை எரிந்தாலும் கனியை தருகிற மரம் போல, நாம் கசக்கி போட்டாலும் மணக்கிற மலர் போல, நாம் உரசினாலும் நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தருகிற சந்தனம் போல, எத்தனை விமர்சனம் செய்தாலும் நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்காக உழைக்கும், உழைத்துக் கொண்டே இருக்கும். அதற்கு இந்த தேர்தல் மிகப்பெரிய அடித்தளமாக அமையும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.